ஆகாஷ்வாணி சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்க இருக்கும் செய்திக் கட்டுரை வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி. வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம்.
தங்கள் உயிரை விடவும் தேசத்தை மதித்த தலைவர்களைக் கொண்ட நாடு இந்தியா. தங்கள் தேசத்தின் விடுதலைக்காக சிறிதும் அச்சமின்றி தூக்கு மேடையில் ஏறி நின்றார்கள் நம் தலைவர்கள். அவர்களின் வழியில் தேசப்பற்று என்பது ஒவ்வொரு இந்தியரின் உணர்விலும் உயிரிலும் கலந்தே இருக்கிறது. அந்நியர்களின் பிடியிலிருந்த தேசத்தை மீட்க மக்களை வழிநடத்திய தலைவர்கள் பல்வேறு போராட்ட வடிவங்களை கையில் எடுத்தார்கள். அந்நிய துணிகளை அணியாமல் புறக்கணித்தார்கள். ஆதிக்கவாதிகளின் அடக்குமுறைகளை புறக்கணித்து ஒத்துழையாமை இயக்கம் நடத்தினார்கள். வணிக உரிமையை மீட்க கப்பல் ஓட்டினார்கள். அவற்றைப் போலவே படைப்பாளிகள் சுதந்திர வேட்கையூட்டும் பாடல்களை எழுதி உணர்வூட்டினார்கள். அப்படி தேசப்பற்றை உணர்வுபூர்வமாக வெளிக்காட்டும் ஒரு அற்புதமான பாடல்தான் வந்தே மாதரம்.
वन्दे मातरम्, वन्दे मातरम्। सुजलां सुफलां मलयज शीतलाम्, सस्यश्यामलां मातरम्, वन्दे मातरम्।
இந்தியாவின் தேசிய பாடலாக கொண்டாடப்படும் வந்தே மாதரம் பாடலுக்கு இது நூற்றைம்பதாவது ஆண்டு. வங்காளத்தைச் சேர்ந்த கவிஞர், எழுத்தாளர், இதழியலாளர் என பன்முகங்கள் கொண்ட பங்கிம் சந்திர சாட்டர்ஜி என்று அழைக்கப்படும் பங்கிம் சந்திர சட்டோபாத்யாயா அவர்களால் எழுதப்பட்ட உணர்ச்சிமிகு பாடல் இது. வங்கத்தின் நைஹாட்டிக்கு அருகே கந்தல்பாரா என்ற இடத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் துர்கா சுந்தரி தேவி மற்றும் ஜாதவ் சந்திர சட்டோபாத்யாயா என்ற தம்பதியரின் மூன்றாவது மகனாக பிறந்தவர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. வங்க மொழியில் சாகித்ய சாம்ராட் என்று அழைக்கப்படும் சாட்டர்ஜி கபால குந்தளம், மிர்னாளினி, தேவி சௌதாரிணி மற்றும் ஆனந்த மடம் போன்ற பதினான்கு நாவல்களையும் நகைச்சுவை, அறிவியல் கதைகளையும் எழுதியுள்ளார். உடல்நலக் கோளாறு காரணமாக அவர் தனது பணியிலிருந்து ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஓராம் ஆண்டு விருப்ப ஓய்வு பெற்றார். அதன் பின்னர் ஆன்மீகத்தில் ஈடுபட்ட இவர் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி தனது ஐம்பத்தாறாம் வயதில் காலமானார். சந்திர சாட்டர்ஜி வங்க தர்ஷன் எனும் நாளேட்டில் ஆனந்த மடம் என்ற நாவலை தொடராக எழுதினார். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி தொடங்கிய அந்த நாவல் பதினெட்டாம் நூற்றாண்டில் நடந்த சந்நியாசிகளின் புரட்சியை அடிப்படையாக கொண்டது. அந்த நாவலின் முதல் அத்தியாயத்தில் வாழ்த்து பாடலாக இடம்பெற்றதே இந்த வந்தே மாதரம் பாடல். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து இரண்டில் இந்த நாவல் நூலாக வந்தபோது இந்திய விடுதலைப் போரை சித்தரிப்பதால் இந்த நாவலை தடை செய்தது பிரிட்டிஷ் அரசு.
சுதந்திரத்திற்கு பிறகு இந்த நாவல் மீதான தடை நீக்கப்பட்டது. அதே நேரம் வாழ்த்து பாடலாக நாவலில் இடம்பெற்றிருந்த வந்தே மாதரம் பாடல் இந்திய சுதந்திர வேட்கையின் அடையாளமாக மாறிப்போனது. நாட்டுப்பற்று மிக்க போராளிகள் தகிக்கும் தங்கள் உணர்வை வெளிப்படுத்தும் வழியாக அந்த பாடலை கருதினார்கள். இந்தியாவின் எல்லா திசைகளிலும் எல்லா போராட்ட களங்களிலும் வந்தே மாதரம் பாடல் ஒலித்தது. சுதந்திர போராட்டத்தில் கள வழிமுறைகளில் கருத்து முரண்களை கொண்டவர்கள் கூட வந்தே மாதரம் பாடலை வேறுபாடில்லாமல் முழங்கினார்கள். கார்த்திகை சுக்ல நவமி புனித நாளில் பங்கிம் சந்திர சாட்டர்ஜியால் இயற்றப்பட்ட இந்த பாடல் பாரத அன்னையே நான் உனக்கு தலை வணங்குகிறேன் என்ற பொருளில் தொடங்குகிறது. ரவீந்திரநாத் தாகூர் வந்தே மாதரம் பாடலுக்கு இசையமைத்து முதன் முதலாக ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டில் இந்திய தேசிய காங்கிரசின் கொல்கத்தா அமர்வில் பாடினார். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான இந்திய ஒற்றுமையின் அடையாளமாக வந்தே மாதரம் பாடல் வெளிப்பட்டது. இந்த பாடல் புரட்சியாளர்களின் வலிமை மற்றும் உற்சாகத்தின் அடையாளமாக மாறியது. நாடு சுதந்திரமடைந்த பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்கு அன்று இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்தே மாதரம் பாடலுக்கு தேசிய பாடல் அந்தஸ்தை வழங்கினார். தற்போது இந்த பாடல் இயற்றப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவை நாடு தழுவிய அளவில் நவம்பரில் தொடங்கி ஓராண்டு முழுவதும் கொண்டாட கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதியன்று மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. இதுகுறித்து மத்திய அரசின் பண்பாட்டுத்துறை அனைத்து மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்களுக்கு ஓராண்டு தொடர் நிகழ்வுகளை கொண்டாட விரிவான செயல் திட்டங்களுக்கான பரிந்துரைகளை வழங்கியது. குடியரசு தினம், சுதந்திர தினம் உள்ளிட்ட தேசிய நிகழ்வுகளில் அனைத்து பிரிவு மக்களும் கூடி வந்தே மாதரம் பாடலை பாடவும் அதில் அறிவுரை வழங்கப்பட்டிருந்தது. மத்திய அரசு சார்பில் தில்லியில் கடந்த நவம்பர் ஏழாம் தேதியன்று நடைபெற்ற விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி வந்தே மாதரம் பாடலின் நினைவாக அஞ்சல் தலையையும் நாணயத்தையும் வெளியிட்டார். மேலும் பாடலின் ஓராண்டு கொண்டாட்டத்தையும் அவர் தொடங்கி வைத்தார். சுமார் எழுபத்தைந்து கலைஞர்கள் பங்கேற்ற சிறப்பு இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. குடிமக்கள் பங்கேற்பை ஊக்குவிப்பதற்காக Vande Mataram one fifty dot in என்ற இணையதளம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இதில் தனிநபர்கள் வந்தே மாதரம் பாடலை பாடி பதிவேற்றம் செய்து டிஜிட்டல் சான்றிதழ்களை பெறலாம். இந்த விழாவில் பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, இந்த நூற்றாண்டை இந்தியாவின் நூற்றாண்டாக மாற்ற வேண்டும். இதற்காக சுயசார்பு இந்தியா திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருகிறது. நமது ராணுவம் எதிரிகளின் சதித்திட்டங்களை முறியடிக்கும் போதும் தீவிரவாதத்தை முறியடிக்கும் போதும் நமது வீரர்களின் ஒரே மந்திரமாக வந்தே மாதரம் விளங்குகிறது. இந்த பாடல் இந்தியாவை ஒன்றிணைக்கிறது, நாட்டின் ஒற்றுமையை வலுப்படுத்துகிறது என்று பெருமிதத்தோடு தெரிவித்தார்.
மேலும் கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி நிகழ்த்திய தனது வானொலி உரையாடல் நிகழ்ச்சியான மன் கி பாத் நிகழ்ச்சியிலும் வந்தே மாதரம் பாடல் நூற்றைம்பதாவது ஆண்டு குறித்து நினைவு கூர்ந்த பிரதமர் பொதுமக்கள் இதில் உணர்வுபூர்வமாக இணைய வலியுறுத்தினார். வந்தே மாதரம் என்ற தேசபக்தி மந்திரச் சொல் ஒவ்வொரு இந்தியனின் மனதிலும் அளவற்ற உணர்ச்சியையும் பெருமையையும் ஏற்படுத்துகிறது. இந்த பாடல் தலைமுறைகளை இணைத்து தேசத்தின் ஒற்றுமை ஒருமைப்பாட்டிற்கு வலு சேர்க்கும் விதத்தில் மக்கள் மனதில் அன்பை விதைத்து வரும் தேசிய உணர்வின் குறியீடு என்றும் பெருமையுடன் பிரதமர் குறிப்பிட்டார். துன்பங்கள் வந்த தருணங்களில் வந்தே மாதரம் என்ற முழக்கம் நம் அனைவரையும் ஒன்றிணைத்து உற்சாகம் தருகிறது. மேலும் வந்தே மாதரம் பாடலை ஒலிப்பவர்களின் மனதில் சக்திமிகு பாரத மாதாவின் பெருமையை, வலிமையை உணர்த்தி சக்தியை அளிக்கும் சிறப்பு கொண்டது என்று பிரதமர் உணர்ச்சி பொங்க பேசினார். வந்தே மாதரம் பாடலை எழுதிய பங்கிம் சந்திர சாட்டர்ஜியை நாடு என்றும் மறக்காது. அவர் நாட்டின் சுதந்திர உணர்வை ஊக்குவிக்க எழுதிய இந்த அற்புத படைப்பு நூற்றாண்டுகளாக இந்தியாவின் உயிரோட்டமாக உள்ளது என்று பெருமையுடன் குறிப்பிட்ட பிரதமர், வந்தே மாதரம் கொண்டாட்டத்தில் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பங்களிப்பை மிகச் சிறப்பாக நிறைவேற்ற வேண்டும். நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் இந்த விழாக்களில் பங்கேற்று வந்தே மாதரத்தின் பாரம்பரியத்தையும் இந்திய உணர்வையும் உயர்த்த பங்களிக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். தேசத்தின் அடையாளமாகவும் பெருமையாகவும் வரலாறாகவும் திகழும் வந்தே மாதரம் பாடல் தொடர்புடைய நிகழ்வுகளை வரும் ஓராண்டில் தமிழக மக்கள் சிறப்புற நடத்திட வேண்டும். கிராமங்கள், நகரங்கள் என்ற வித்தியாசமின்றி தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் தேசபக்தி திருவிழாவாக சிறப்பாக கொண்டாட அனைவரையும் ஊக்குவிக்க வேண்டும். விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் மிகப்பெரிய பங்கையும் தமிழக மக்களின் வீரத்தையும் விவேகத்தையும் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகத்தையும் போற்றும் வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் கலை, இலக்கிய போட்டிகள், சுதேசி பொருள்களை ஊக்குவிக்கும் கண்காட்சிகள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கான போட்டிகள், கருத்தரங்குகள் நடத்த வேண்டும். இந்தியாவின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் வலிமை சேர்க்க அன்றும் இன்றும் என்றும் நம் நினைவில் நிற்கக்கூடிய வந்தே மாதரம் முழக்கமும் பாடலும் இந்தியாவின் வீதியெங்கும் முழங்க வேண்டும். உலகின் ஆகப்பெரிய ஜனநாயக சக்தியாக, அமைதி பூங்காவாக, இளைஞர்களின் தேசமாக வளர்ந்து நிற்கும் இந்தியாவில் நம் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் உலகுக்கு உணர்த்தும் வகையில் எல்லோரும் சேர்ந்து உரக்க பாடுவோம் வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.